ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli Amma Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேஸ்டியான திருநெல்வேலி ஸ்பெஷல் Halwa recipe தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலினாலே எல்லாத்துக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸ் அல்வா தான். அதுவும் இருட்டுக்கடை அல்வானா ரொம்ப ஃபேமஸ். இப்போ அதை தான் நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இந்த ஒரு பொருள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும், உங்களுக்கு நினச்ச நேரத்தில் ஒரு 30 நிமிஷத்தில் நீங்கள் ஈஸியாக இந்த அல்வாவை செஞ்சிடலாம். அதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படம் இல்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்க்கும் போதே அதோடைய கலர் எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படி நல்லா கிளாஸியாக நல்லா அதோட டெக்ஸ்சரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். செம்ம ஜூஸியாக டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக வந்துட்டு, சின்ன சின்ன டிப்ஸ் தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக தெரியும். என்னென்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம வீடியோவை முடிக்கணும், பேசி முடிக்கணுங்கிறதுக்காண்டி சொல்லியிருப்போம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா கோதுமையை என்ன பண்ணுங்கள், முதல் நாளே நல்லா நைட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 10 மணி நேரம் அந்த கோதுமை நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறம் மறுநாள் காலையில் மிக்சி அல்லது கிரைண்டர், 200 கோதுமை ஃபஸ்ட்டு செய்கிறவங்க 200 கோதுமை தாராளமாக போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அந்த நல்லா நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சி அல்லது கிரைண்டரில் நல்லா தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கும் பொழுது அதிலேருந்து அந்த கோதுமை பால் கிடைக்கும். நம்ம அந்த கோதுமை பாலை கொஞ்சம் தெளிய வச்சதுக்கப்புறம் அந்த திக்கான பாலை என்ன பண்ணுங்கள், பெரிய தட்டு அல்லது தாம்பழத்தில் ரொம்ப அதிகமாக சேர்க்காம தர மட்டத்துக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த தட்டோட தட்டாக அந்த பால் இருக்கும் பொழுது நல்ல வெயில் அடிக்கிற நேரத்தில் நீங்கள் வச்சு காய வைக்கும் பொழுது ஈஸியாக காயும். அப்படி நல்லா அடை அடையாக அது காஞ்சி வரும். அதை என்ன பண்ணுங்கள், மறுநாள் ஒரு ஈவினிங்கே எடுத்துகிட்டு திருப்பி ஒரு மறுநாளும் சேர்த்து நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பவுடராக வர்ற அளவுக்கு அது ரெடி ஆயிரும். இப்போ அதை என்ன பண்ணுங்கள், மிக்சியில் போட்டு நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. 20 நாள் வரைக்கும் தாராளமாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் பிகினர்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வெயில் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது காயும் பாருங்கள். நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு ஒரு 30 நிமிஷத்தில் நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ அந்த பவுடர்லேருந்து நான் இப்போ பார்த்தீங்கன்னா 50 கிராம் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் உங்களுக்கு எடுத்து நான் இப்போ செஞ்சு காமிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட 1 கிலோக்குள்ளே தான் இந்த அல்வா வரும். இப்போ இந்த 50 கிராம் பவுடருக்கு நம்ம எவ்வளோ தண்ணி சேர்க்குறோம், எவ்வளோ சுகர் சேர்க்குறோங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த எந்த கப்பில் நீங்கள் பவுடர் எடுக்கிறீங்களோ அதுதான் கணக்கு. நமக்கு ஒரு கப் இப்போ மாவு எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 6 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் கோதுமை பாலுக்கு உள்ள மெஷர்மெண்ட்டும் நான் சொல்லியிருந்தேன். ஒரு கப்பு பால் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 3 கப் வாட்டர் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை பாலுக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மாவுங்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு 6 கப்பு வாட்டர் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். சுகராக இருந்தால் இப்போ இதே கப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து 6.5 கப்பு சேர்த்துருக்கேன். அதாவது இந்த பவுடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த கப்புக்கு 6.5 கப்பு சுகர் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க.
கோதுமை பாலாக இருந்தால் 3.5 கப்பு சுகர் கண்டிப்பாக தேவைப்படும். எடுக்கிற அந்த கப்புக்கு 3.5 கப்பு எல்லாமே தனித்தனியாக கொடுக்குறேன், ஃபைனலாக பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கோதுமை பாலை நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ சுகர் கணக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், எடுத்த கப்புக்கு 6.5 கப் எடுத்துக்கோங்க. இப்போ என்னென்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம், கொஞ்சமாக மட்டுமே செய்யுங்க. என்னென்னா இதை அதிகப்படியாக செஞ்சுட்டு வெயில் இல்லாத சமயத்தில் நீங்கள் காய வைக்கும் பொழுது அது கெட்டு போக வாய்ப்பாயிரும். என்னென்னா அது சரியாக காயலைன்னா பஞ்சு ஒரு மாதிரி ஸ்மெல் கொடுத்துரும் கோதுமை பாலானது. அதனால் வெயில் அடிக்கிற காலங்களில் மட்டும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒரு 50 கோதுமை உங்களுக்கு தாராளமாக போதும். மிக்சியில் பால் எடுத்து கொஞ்சமாக மட்டும் செஞ்சு பழகுங்க. இப்போ இதுக்கு நெய்யின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா 325 கிராம் தேவைப்படும். நான் வந்து இப்போ அந்த நம்ம ஜிஆர்பி நெய் எடுத்திருக்கேன். ப்ளஸ் ஒரு 125 மில்லி ரீஃபைண்ட் ஆயில், வாசம் இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலை லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டையும் கலந்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்ச அந்த சுகரை சேர்த்துட்டு கொஞ்சமாக அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. என்றைக்குமே சுகரை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சுகர் அடியில் தங்கிட்டுனா உங்களுக்கு பாகு முருகிரும், மொத்த ஸ்வீட்டையும் அது கெடுத்துரும், எந்த ஸ்வீட் செய்கிறதா இருந்தாலும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் இதே போல் கரைச்சி எடுத்துக்கோங்க. முதல் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த அல்வா குயிக்காக வரும். அதே சமயத்தில் நல்ல ஒரு டெக்ஸ்சரும் கொடுக்கும் இந்த அல்வாவுக்கு. இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் இந்த எடுத்து வச்சுருக்க இந்த கோதுமை பாலை நல்லா கலந்து அதில் சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் லோ அண்ட் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. என்னென்னா கோதுமை பாலை சேர்க்கவுமே டக்குன்னு கட்டி சேர ஆரம்பிக்கும், அடி பிடிச்சிரும். அதனால் என்ன பண்ணுங்கள், லோ அண்ட் மீடியத்துக்கு வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்து வரும். வெந்து வரும்போது இதுக்கு ஒரு அல்வாவுக்குண்டான ஒரு வாசனை எதுலேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சுகரை கேரமலைஸ் பண்ணும் போது தான் அந்த ஸ்மெல் வரும் உங்களுக்கு. அது நம்ம நினச்சிட்டு இருப்போம் அந்த அல்வாவுக்கு நிறம் கொடுக்குறதுன்னு நினச்சிட்டு இருப்போம், அதுதான் தப்பு. இந்த இப்படி நம்ம சுகரை ரெடி பண்ணுறது பார்த்தீங்கன்னா அந்த அல்வாவுக்கு ஒரு வாசனையை கொடுக்கறதுக்காக. என்னடா கோதுமை பாலுக்கு எந்த ஒரு வாசனையும் கிடையாது. நம்ம இந்த சுகரை இப்படி கேரமலைஸ் பண்ணி சேர்க்கும் பொழுது அந்த அல்வாவுக்கு உண்டான வாசனையை இது கொடுக்கும். இதில் முக்கியமான கவனிக்க வேண்டியது, நம்ம ஒரு வால்கிண்ணத்தில் அந்த ஒரு கப்பு மட்டும் சுகர் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்த அந்த மாவு கப்புக்கு ஒரு கப்பு சுகர் எடுத்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதே போல் நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அந்த கோதுமை அந்த இதில் சேர்த்துற வேண்டியதான் அல்வாவில். இப்போ சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுங்க. இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கருக விட்டுறாதீங்க, கருகிட்டுனா கசந்துரும் அல்வாவானது. அதனால் அந்த லைட்டாக அந்த நிறம் மாறவுமே இதில் சேர்த்துருங்க. என்னென்னா இது நிறம் கொடுக்கறதுக்கு இல்லை, அதனால் அந்த நிறத்தை கொடுக்கணுங்கிறதுக்காண்டி ரொம்ப நிறத்தை இது பண்ணிடாதீங்க, கருகிரும் அந்த பாகானது, அப்புறம் அல்வா வந்து கசந்துரும். இப்போ இதுக்கு முக்கியமானது நான் கலர் பொடி சேர்க்கலை. என்னென்னா ஒரு காஃபி நம்ம டேஸ்ட்டு அந்த அல்வாவில் கொடுக்கணுங்கிறதுக்காண்டி சன்ரைஸில் ஒரு ரெண்டு பிஞ்ச் போட்டால் போதும். அதாவது 1/4 டீஸ்பூன் போதும். 1/4 டீஸ்பூன் இது வந்து அந்த அல்வாவுக்கு ஒரு நல்ல நிறத்தை கொடுக்கும். உங்களுக்கு அல்வா கலர் பிடிக்கும்னா உங்கள் ஹெல்த்துக்கு சரி அப்படின்னா நீங்கள் இந்த அல்வா கலரை தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சன்ரைஸில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன், ரொம்ப அதிகம் வேண்டாம். இப்போ நம்ம இதை சேர்த்ததுக்கப்புறம் இனிமேல் நெய்யையும் எண்ணெயும் சேர்த்துற வேண்டியதான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 200 கிராம் நெய், 125 மில்லி ஆயில், ரீஃபைண்ட் ஆயில். ஆயிலை மட்டும் என்ன பண்ணுங்கள், எண்ணெயை மட்டும் கொஞ்சம் சுட வச்சுக்கோங்க. லைட்டாக சுட வச்சா போதும். சுட வச்சுட்டு இனிமேல் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. மொத்த நெய்யும் சேர்த்துற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அது நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம வந்து இதுக்கு என்னென்ன இதுக்கு அப்புறம் தான் நம்ம எப்படி இது வந்து வெந்துருச்சுங்கிறத கண்டுபிடிக்கிறதெல்லாம் இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ நெய்யை சேர்த்துட்டு அடி பிடிக்காத அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டே இருங்க. ஆனால் இது சட்டுன்னு ரெடி ஆயிரும் பாருங்கள். நம்ம இதை இந்த மாவில் நம்ம இப்படி செய்யும் பொழுது ஒரு 30லேருந்து ஒரு 35 நிமிஷத்துக்குள்ளே இந்த அல்வா ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்ல முக்கால்வாசி ரெடி ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயும் நெய்யும் சேர்த்து சேர்த்து கலந்து கலந்து அப்படியே கிண்டி கொடுத்துட்டே இருங்க. அந்த நெய்யை அந்த எண்ணெயை அந்த நெய்யை வந்து இது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா வெந்து வரும். திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், நீங்கள் கோதுமை பாலில் அல்வா செய்கிறதா இருந்தால் 1 கப்பு கோதுமை பாலுக்கு 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க, 3.5 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. அந்த 3.5 கப்பு சுகரில் அரை கப்பு கேரமலைஸ்க்கு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நான் வந்து முந்திரி பருப்பை வறுக்காமல் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வறுத்தும் கூட போடலாம். இங்கே நம்ம திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் ஃபேமஸ் சாந்தி அல்வாவில் கண்டிப்பாக முந்திரி பருப்பு இருக்கும். அதே சமயத்தில் இருட்டுக்கடை அல்வாவில் முந்திரி பருப்பு இருக்காது. இங்கே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாந்தி ஸ்வீட்ஸை பொறுத்த வரைக்கும் முந்திரி பருப்பு அல்வாவில் இருக்கும் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு இதோட பதம் என்னங்கிறத காமிக்கிறேன். நம்ம ஒரு பிளேட்டில் லைட்டாக விட்டு பார்க்கணும் இந்த அல்வா. ஒரு 2 நிமிஷம் அதை ஆறுனதுக்கப்புறம் கையில் எடுத்து நம்ம அதை அப்படியே உருட்டும் பொழுது அது கையில் படாமல் நல்லா உருண்டு வரும். அதுதான் பதம். நீங்கள் டக்குன்னு ரெடி ஆகிட்டுன்னு நினைக்காதீங்க. நான் ஆல்ரெடி நிறைய தடவை இது மாதிரி செஞ்சு ரெடி ஆகிட்டுன்னு நினச்சிட்டு கடைசியில் அது ரெடி ஆகாமல் இருந்திருக்கு. இப்போ அதுக்குண்டான ஒரு இதையும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருந்தேன் எப்படி பார்க்கணுங்கிறதையும். அப்பப்போ என்ன பண்ணுங்கள், அந்த ஓரத்தில் உள்ளதையும் அப்படியே எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ முக்கா நல்லா ரெடி ஆகிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம்தான் இந்த அல்வா ரெடி ஆயிரும். அதே சமயத்தில் இந்த பவுடர்லாம் என்ன பண்ணுங்கள், வெயிலில் நல்லா காய வைக்கணும். வெயில் நல்லா அடித்தா தான் உங்களுக்கு இது வந்து நல்ல பவுடர் ஆகும். அதனால் நல்ல வெயில் மறுநாள் மழை இல்லாத நாட்களாக பார்த்து இந்த கோதுமை பால் எடுத்து காய வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் கோதுமை தாராளமாக போதும். மிக்சியிலே கூட நீங்கள் நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு அந்த பால் திக்கான பால் எடுத்துக்கலாம். நல்லா எடுத்துட்டு நல்லா தெளிய வச்சுட்டு தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு மீதி இருக்க பாலை நல்லா மொட்டை மாடியில் நல்ல வெயிலில் காய வச்சுக்கோங்க.
காலையில் ஒரு 10-11 மணிக்கு காய வைக்கிறீங்கன்னா 4 மணிக்கு எடுத்துருங்க. என்னென்னா நல்ல வெயில் இருக்கிற நேரம் தான் பறவைகள்லாம் வராது. நீங்கள் கொஞ்சம் லேட்டாக எடுத்துடாதீங்க. அதனால தான் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துகிட்டு மறுநாள் திருப்பி ஒரு தடவை வெயிலில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அல்வா நல்லா ரெடி ஆகிட்டு இப்போ காமிக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு வந்தால் போதும். இந்த அடுத்த ஸ்டேஜ் வந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா முறுக்கு, உளுந்து முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு, தட்டை, அதே சமயத்தில் லட்டு ரெசிபியெல்லாம் போட்டிருக்கேன். தீபாவளி sweet recipe போட்டிருக்கேன். கோதுமை பால்லேருந்து அல்வா எப்படி அல்வா செய்யலாங்கிற அந்த வீடியோவுமே போட்டிருக்கேன், பாருங்கள். அதுவும் உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ பாருங்கள், ஃபைனலாக இருக்கிறத எல்லாமே நெய் எண்ணெய் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த கையில் எப்படி வந்து நல்லா ஒட்டாமல் உருண்டு வருதுங்கிறது, அதுதான் பதம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டிதான். இது ஒரு 2 மணி நேரம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சிட்டோம்னா ஒரு சூப்பரான அல்வா ரெடி ஆயிரும். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 30 நிமிஷம் தான் ஆச்சு. கொஞ்சமாக தான் வந்துச்சு. இது கரெக்டாக 1 கிலோ தான். நம்ம ஒரு 6 பேர் 7 பேர் தாராளம் சாப்பிடலாம். வச்சு கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட மறுநாள் என்ன பண்ணுங்க, சுட வச்சு நம்ம ஒரு வால் கிண்ணத்தில் நல்லா சுட வச்சு கூட சூப்பராக சாப்பிடலாம். நான் இதில் வந்து கலர் எதுவுமே சேர்க்கலை. இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் நெய் எல்லாம் அப்படி பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா, இதுதான் அந்த பதம். இப்போ காமிக்கிறேன். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டாலே அது நல்ல பதமாக வந்துட்டுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. சூப்பரான ஒரு அல்வா யாருனாலும் ஈஸியாக செய்யலாம் பாருங்கள். இந்த அல்வா ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. நீங்கள் எல்லோரும் கஷ்டம் நினச்சிட்ருப்பீங்க இதை செய்கிறதுக்கு. ஆனால் அல்வா செய்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி இந்த அல்வா ஒன்று தான். என்னென்னா உங்களுக்கு அடிப்பிடி, ஆனால் அதே சமயத்தில் நான் சொன்ன அளவுகளில் கீயும் அந்த எண்ணெய் எதுக்காக நம்ம சேர்க்குறோன்னா ஆயில் அந்த கிளாஸி லுக்கு கிடைக்கிறதுக்காண்டி தான். வெறும் கீ வச்சு செய்யலாம், நம்ம தாராளமாக கீ வச்சு அப்படி செய்யலாம் பியூராக. ஆனால் அதே சமயத்தில் என்ன ஆகும்னா நேரம் ஆக ஆக மேலே வந்து அந்த கீ படர்ந்து அந்த கிளாஸி லுக்கு கிடைக்காது. அதே சமயத்தில் எண்ணெய் சேர்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த கிளாஸியாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக அந்த அப்படியே அந்த கலர் மாறாமல் அப்படி இருக்கும். அதனால தான் இப்போ இதுதான் சூடாக எடுத்து சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இதே போல் இருக்கும். கொஞ்சம் ஒரு 2 மணி நேரம் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் காமிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சமாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா கீழே இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த ரெசிபி நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். என்னட்டா சின்ன சின்ன டிப்ஸு இடையில இருக்கும், அதை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. இப்போ பாருங்கள், இந்த அல்வாவை பார்க்கும் போதே அதோடைய கலர் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்னுடைய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.